ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கொஞ்சாதி புருஷன் இல்லாம புள்ளையும் குட்டியும் பொறக்குறாப்புல விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து களத்து காட்ட போறண்டி.
சோதனை குழாய் குழந்தை உருவாக்கம். மனித இனத்தில் பெண்ணின் சினை முட்டையும் ஆணின் விந்து அணுவும் சேர்ந்து கருத்தரித்து பெண்ணின் கருப்பையில் குழந்தையாக வளர்கின்றது என்பதை நாம் அறிவோம். இயற்கையாக கருத்தரிக்க இயலாத நிலையில் சோதனை குழாய் குழந்தை எவ்வாறு உருவாக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். பெண்ணின் சினை முட்டையையும் ஆணின் விந்து அணுவையும் அவர்களது உடலிலிருந்து பிரித்தெடுத்து சோதனை கூடத்தில் அவைகளை இணைத்து கருத்தரிக்கச் செய்யும் முறையை IVF in vitro fertilisation சோதனை குழாய் குழந்தை உருவாக்கல் முறை என்று அழைக்கின்றார்கள். இந்த நடைமுறையின்படி பெண்ணின் சினைப்பையிலிருந்து மாதந்தோறும் உற்பத்தியாகும் ஓவம் எனப்படும் சினை முட்டையானது நவீன மருத்துவ நடைமுறையின்படி பிரித்தெடுக்கப்பட்டு அது கருப்பையில் இருப்பது போன்ற சூழலில் வெளியில் சோதனை குழாயில் வைக்கப்படுகின்றது. ஆணிடமிருந்து விந்து அணு எடுக்கப்பட்டு சினை முட்டையும் விந்தணுவும் செயற்கையாக சேர்க்கப்பட்டு ஜிகோட் எனும் கரு அணு உருவாக்கப்படுகின்றது. அவ்வாறு உருவான ஜிகோட் கருவானது 32 செல்களாக வளர்சிதை மாற்றம் பெறும் வரை செயற்கையான மருத்துவ தூண்டுதல் அளிக்கப்படுகின்றது. கருவணு 32 செல்களுடன் உருவானவுடன் அது பெண்ணின் கருப்பையில் எம்பரியோ என பதியமிடப்பட்டு பின்னர் சிசுவானது கருப்பையில் இயற்கையாக வளர்வதற்கு ஏதுவாகின்றது. பொதுவாக ஓவரி எனப்படும் சினைப்பையிலிருந்து கருப்பைக்கு செல்லும் ஃபெலோபியன் டியூப்ஸ் எனப்படும் குழாய்களின் அடைப்பு, சினைமுட்டை உருவாகலில் சிக்கல், கருப்பையின் எண்டோமெட்ரியம் செல்களின் குறைபாடு, கருப்பையில் கட்டி முதலிய பெண் சார்ந்த குறைபாடுகளினாலும் ஆண் விந்தணுவின் அளவு, வீரியம், எண்ணிக்கை ஆகிய குறைபாடுகளினாலும் இயற்கையான கரு உருவாக்கல் தடைபடலாம் அல்லது தள்ளி போகலாம். இதுபோன்ற தருணங்களில் பல்வேறு மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை முறைகளுக்கு பின்னரே IVF செயற்கை உருவாக்கம் மருத்துவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. இந்த IVF முறையில் கருப்பையில் பதியப்படும் எம்பரியோ எனப்படும் கருவானது அங்கு வேர்பிடித்து குழந்தை உருவாக்கம் 2 வாரங்களில் உறுதி செய்யப்படுகின்றது. இத்தகைய சோதனை குழாய் உருவாக்கல் முயற்சி தொடர் ஆராய்ச்சியில் இங்கிலாந்து நாட்டின் டாக்டர் பேட்ரிக் மற்றும் டாக்டர் ராபர்ட் என்பவர்கள் குழந்தை இல்லாத ஒரு தம்பதியினருக்கு சிகிச்சை அளித்து 1978ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஜாய் பிரவுன் எனும் முதல் சோதனை குழாய் பெண் குழந்தையை பிறக்க வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் அதே ஆண்டின் அக்டோபர் மாதத்தில் துர்கா எனும் பெண் குழந்தையானது சோதனை குழாய் உருவாக்கல் முறையில் பிறந்தது குறிப்பிடத்தக்கது ஆகும். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.